உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு துக்ககரமான நாள். இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை குடித்து ஒரு முப்பத்தி ஒம்பது பேர் வந்து இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. இந்த அரசுக்கு, அதாவது இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்பது தொகுதியிலையும் வெற்றி பெற வச்ச மக்கள் இன்னைக்கு அதே முப்பத்தி ஒம்பது பேர் அங்கே வந்து இறந்துருக்கிறாங்க. சில பேர் கேட்கலாம், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணலாமா, இந்த இறப்பில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணலாமா அப்படின்னா, இதில் தாங்க அரசியல் பண்ணணும். இதுக்காக தான் அரசியல் பண்ணணும். மக்கள் வாழணும், மக்களுக்கு வந்து என்னங்கிறத அந்த நேரத்தை வந்து தெரிவிக்கணும். ஒரு குழந்தை போகுது, அந்த ஒரு விளக்கை தொடுது, எரிஞ்சிட்டு இருக்க விளக்க, அப்போ சுடும்போது அந்த சுடுது பாருப்பா, அது காரணம் வந்து அந்த எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு அப்படின்னு சொன்னாதான் அடுத்து வந்து அந்த குழந்தை வந்து அதை செய்யாமல் இருக்கும். அதே போல தான் மக்களும் சரி. இப்போ முப்பத்தி ஒன்பது தொகுதி இங்கே கொடுத்தோம், ஆனால் இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்பது பேர் செத்துருக்குறாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இது வந்து திமுக அரசோட தோல்வி கிடையாதுங்க அது அப்படின்லாம் சொல்லிட்டு சில பேர் வந்து பேசுகிறாங்க. ஆனால் நான் வந்து பகிரங்கமாக சொல்கிறேன், இது இப்போ ஆளுங்கட்சியோட தோல்வி தான், அது திமுகவோட தோல்வி தான். ஏன்னா இவங்க வந்து ஓராண்டுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடியே வந்து இவங்க ஆட்சி பொறுப்பேற்ற கையோட இவங்க சொன்னது, தமிழ்நாட்டை வந்து ட்ரக் ஃப்ரீ மாநிலமாக நான் வந்து கொண்டாட போகிறேன், தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து மதுங்கிறது வந்து இருக்கவே இருக்காது, போதை கலாச்சாரமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. மதுங்கிறத கள்ளச்சாராயம்னு சொல்கிறாங்க. அந்த கள்ளச்சாராயம்ங்கிறத வந்து நான் ஒழிச்சிருவேன், எது எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறது வெளியில் இருக்கிறவங்க விற்றா அது கள்ளச்சாராயமா, அரசு டாஸ்மாக் அப்படின்னு சொல்லி வச்சு விற்றா அது வந்து நல்ல சாராயமா. நம்மளோட ஊடகத்தில் இதுலேயே இந்த மாநாடுலேயே வந்து நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கிறோம், மக்கள் கதறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த இடத்துல இருந்து பேசுனதை எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஏன்னா தேர்தல் சமயங்களில் அம்மையார் கனிமொழி வந்து என்ன பேசுனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவிலேயே அதிகமாக வந்து இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான், அதிகமாக வந்து இளம் விதவைகள் அப்படிலாம் சொல்லி ஏத்தம் இறக்கமாலாம் பேசி அந்த இடத்துல வந்து வாக்குகள் வாங்கி வென்றாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிமிஷம் வரைக்கும் ஒன்றும் பெருசாக அவங்க வந்து வாய் திறந்த மாதிரியே ஒன்றுமே தெரியல, ஒரு ட்வீட் போட்ட மாதிரியே தெரியல. எல்லாத்துக்கும் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல்னா எப்படி இருக்கு பார்த்தீங்களா, மூன்றாண்டு ஆட்சி இதுதான்டா சாட்சி அப்படின்லாம் சொல்லி இந்த வசனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தா வாழ்க்கைக்கு ஒத்து வராதுங்கிறதாங்க நீங்க தெரியுது. நடிகர்கள் கூட வந்து சரியான ஒரு அந்த கருத்துக்களை வந்து அவங்களோட கண்ணியமிக்க அந்த ஒரு வார்த்தைகளை அந்த கண்ணீரோட அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிருக்கிறாங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க நடிகர்கள். ஆனா இன்னைக்கு இங்க என்ன நடக்குது தமிழக அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவோட கூட்டணியில இருக்கிற அந்த கட்சிகள் வந்து எதுவும் பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இதை பத்தி ஒன்றும் பெருசா பேசுன மாதிரி தெரியல, அண்ணன் வேல்முருகனை தவிர.
எல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த இங்கே அதிகாரிகளை வந்து நம்ம வந்து மாற்றிடணும், இந்த அதிகாரிகளுக்கு வந்து மிகவும் கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, இதே அதிகாரிகள் தானே தொடர்ந்து இருந்தாங்க. அப்போல்லாம் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் எங்கேயுமே நடக்கலையே. அப்போ அந்த அதிகாரிகள் வேலை செய்யாமல் இருக்கணும்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த அதிகாரிகளை வேலை செய்ய விடாம அதிகாரம் படைத்தவர்கள் வந்து கட்டுப்படுத்துறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குல்ல. இப்போ பல இடங்கள்ல நம்மளே செய்தி போடுறோம்னாலே ஒரு செய்தியெல்லாம் அவ்வளோ ஒரு சுலபமாலாம் போட முடியாது. இப்போ நம்ம அச்சமின்றி நம்ம போகிறதுனால நம்மள்ட்ட வந்து எல்லா படத்தையும் காட்டி காட்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு எதுவும் முடியலன்ட்டு உட்காந்துருக்குறாங்க. ஆனால் அது இல்லைங்கிற ஒரு சமயங்கள்ல இருந்த பல பேர் வந்து பல செய்திகள் வந்து போட முடியாமே நம்மள்ட்ட கொடுத்து போட சொன்ன கதைகள்லாம் உண்டு. இங்கே தொடர்ந்து வந்து இங்கே போதை வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது கஞ்சாவாக இருந்தால் ஒன்றே வந்து ஒரு பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சாவை வந்து பிடிக்கிறாதுன்னா என்னமோ என்னமோ two point O three point O என்னென்னமோ சொல்ல வேண்டியது. அடுத்து திருப்பி வந்து இங்கே தஞ்சாவூர்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒயின் ஷாப்பில் அங்கே சைனட்டை வந்து கலந்து குடிச்சிட்டாங்க, அதனால தான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தி ஒம்பது பேர் வந்து இறந்ததாக தெரிய வருதுங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க இப்பயும்னா, இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்க போகிறோம், இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்க போகிறோம் அப்படின்றாங்க. இரும்பு கரத்தை எந்த ஃபேக்டரியில் நீங்கள் செய்ய கொடுத்துருக்கீங்களா, எந்த பட்டறையில் செய்ய கொடுத்துருக்கீங்க? அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்குதல்னா என்ன? ஏங்க தொடர்ந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது, எதுவுமே இல்லை. இப்போ நடந்திருக்குது. நீங்கள் ஆட்சிக்கு வந்து அதுக்குள்ளே இத்தனை இது நடந்திருக்குது. எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு இபிஎஸ், இது வந்து தவறுங்க நடந்ததெல்லான்னு. அப்போ உங்க கட்சிக்காரர்கள் இதுக்காக என்ன ஒரு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, என்ன ஒரு போராட்டம் பண்ணியிருக்கீங்க? நீங்க ஆட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி அரசு வந்து ஆட்சியில் இருக்கும்போது, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக காரர்கள் போராட்டம் பண்ணாங்க. அதுக்காக தான் அண்ணன் சீமான் சொல்லுவாரு, திமுக வந்து எதிர்கட்சியா வச்சிருந்தோம்னா மக்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைப்பாளரும் நடிகராக இருக்கிற அந்த ஜிவி பிரகாஷ் மேற்கொண்டு வந்து ஒரு அறிக்கையை வந்து மிக ஒரு கடுமையான அறிக்கையை கொடுத்திருக்காரு தமிழக அரசு. இப்போ உங்களோட கையாளாகத்தனம் தான் இது காரணம் அப்படிங்கிறத சுட்டி காட்டி. ஆனா புரட்சியாளர்கள் நம்ம யார் யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோமோ திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெருசா வாயை திறக்கிறது இல்லை. வாயை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அரசை காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலை தான். அப்படின்னா அங்கே அரசு இந்த முப்பத்தி ஒன்பது குடும்பம் நிற்குதுங்க. அந்த முப்பத்தி ஒன்பது குடும்ப குடும்பத்துல சில குழந்தைகள் வந்து எனக்கு அப்பா வேணும், எனக்கு அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி அழும்போது அதை பார்க்கறதுக்கு எப்படி வந்து உங்களுக்குலாம் வந்து மனசு வருது? ஒரு வாக்காளனாச்சும் நம்ம வந்து பார்க்கணும்ல. இதுக்கு தான் வந்து நம்ம சொல்றது, வெறும் கண்காட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களையும் வெறும் காட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களும் வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் இது வந்து விளம்பர காட்சி தான் இங்கே நடக்குது, ஆட்சி அங்கே நடக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பல இடங்கள்ல வந்து நம்ம இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து இதுல வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு, சில இடங்கள்ல தெரியறது இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர பல இடங்கள்ல தினந்தோறும் இது போல நிகழ்வுகள் நடக்கிறதா தான் இது வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துது.
இது போல வந்து இருக்கிற இந்த நிலையில பல அமைச்சர்களும் வந்து அந்த இடத்த வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரும் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கே போயிருக்கிறாங்க. ஏவா வேலு வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது போல மரியாதைக்குரிய இன்னைக்கு இருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க, போறாங்க, பார்க்குறாங்கிறாங்க. ஆனால் இந்த துறைக்குன்னு ஒரு அமைச்சர் போட்டிருந்தாங்களா முத்துசாமி அப்படின்னு சொல்லி, என்னங்க செய்வான், உடம்புலாம் ரொம்ப வந்து வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பாக்கெட் சாராயம்லாம் நாங்கள் வந்து க கண்டுபிடிச்சி தர போகிறோம், அதை வந்து குறைச்செல்லாம் அங்கே தர போகிறோம், நவீனமாகப்படுத்தி அவங்கள வந்து இலகுவாக வந்து குடிக்க வைக்க போகிறோம் அப்போல்லாம் சொல்லி நான் பல புரட்சியெல்லாம் செஞ்சார்ல. அந்த முத்துசாமி இது வரைக்குமே வந்து அமைச்சர் அவர்கள் எதுவுமே வந்து சொன்னாராங்கிறதே தெரியல, இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. எதுக்கு அப்புறம் உங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி பதவி, எதுக்கு அமைச்சர் பதவி? இப்போ முப்பத்தி ஒன்பது உயிருங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சாதாரண விஷயமா? அது ஏதோ இந்த வாயில வந்துடும் இருக்கு. உடனே வந்து எஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சுங்களா? எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற எஸ்பி நீங்கள் வந்து அந்த இடத்துல கொண்டாந்துறீங்க. மாவட்ட ஆட்சியர் என்னமோ அவர் தான் வந்து காட்சி அந்த இடத்துல வித்த மாதிரி அவரை வந்து இங்கேருந்து மாற்றி அது வந்து இந்த இடத்துல இருந்து வேற இடத்துல போய் மாற்றிட்டீங்கன்னா அப்போ இதெல்லாம் வந்து தண்டனையா இல்லை இந்த சமயத்துக்காக வந்து பண்ணுற ஒரு விஷயமா? பத்து லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு தரனதுக்கு தான் ஜிவி பிரகாஷ் கேட்டிருக்கிறாரு. நீங்கள் வந்து இழப்பீடு கொடுத்து எதையும் ஒன்று நியாயப்படுத்திட முடியாது, நீங்கள் செய்த குற்றத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு மா அதை வந்து மாற்றிட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவங்க கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லணும், இதெல்லாம் வந்து தடுக்க பார்க்கணும். இல்லைங்க அரசியல் கட்சிக்கு எல்லாத்துக்கும் தான் இதுக்கு வந்து பங்கு இருக்குது அப்படிங்கும்போது எதுக்கு இவங்களை மட்டும் நீங்கள் வந்து சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா ஆளுங்கட்சியை தான் சொல்லுவோம், ஆளுங்கட்சியை தான் சொல்லணும். ஏன்னா அதுக்காக தான் அவங்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து அவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அரசியல் கட்சியில் நேர்மையாக ஒருத்தர் அறிக்கை கொடுத்துருக்கிறாருன்னா அண்ணன் சீமான் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதிகாரிகள் மேலே வந்து பழியை போட்டுட்டு இந்த ஆளும் வர்க்கம் இந்த அரசு வந்து தப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பல பேர் வந்து அது போல சொல்லாம அதிகாரிகள் மேல வந்து நடவடிக்கை எடுங்க, அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுங்கன்னா அதிகார வர்க்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்கிறத யார் வந்து எடுக்காம எடுக்கிறது? அதை அதை எடுக்காதீங்கன்னு சொல்ல வராங்களா இல்லை என்னன்னு புரியல. தீக்குச்சியை வந்து அடுக்கிற மாதிரி அங்கே வந்து பிணங்களை வந்து அடுக்கிறாங்க. அந்த இடத்துல பிள்ளைகள்லாம் அழுகுறாங்க, கதறுதுங்க. அதை பார்க்கறதுக்கு வந்து மனசாட்சி உள்ளவர்களால் பார்க்க முடியல, நம்மளாலே பார்க்க வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது வந்து மக்கள் உங்களுக்காக வந்து உழைக்கிறதுக்காக தான் தவிர மக்களை வச்சு பிழைக்கிறதுக்காக இருக்கக்கூடாது. இதெல்லாம் என்னைக்கு நம்ம வந்து உணர போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து ஒரு கூட்டம் போட வேண்டியது, அதாவது மீட்டிங் போட வேண்டியது, கான்ஃபரன்ஸ் போட்டு அவங்கள்ட்ட வந்து கேட்க வேண்டியது, நம்ம வந்து ட்ரக் ஃப்ரீ மாநிலமாக நம்ம வந்து இதை கொண்டாடணும்னு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கள்லாம் கூப்பிட்டு வந்து கூட்டம் நடத்தினாங்க, விழிப்புணர்வுலாம் நடத்தினாங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு போய் அது கையில் வந்து அந்த துண்டறிக்கையெல்லாம் கொடுத்து ஒரு பதாகையெல்லாம் கொடுத்து அப்படி நடக்க விடுறது. அதில் பல பிள்ளைங்க வந்து மயக்கணிச்செல்லாம் கீழே வந்த கதையெல்லாம் நடந்துச்சு இங்கே. அப்போ இதில் வந்து என்ன இது நடந்துகிட்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அப்போ இது மூலியமா என்ன சொல்ல வராங்க? கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க, நல்ல சாராயம் குடிங்கன்னு சொல்ல வராங்களா? கள்ளச்சாராயம் வந்து இத்தனை ஆண்டுகளாக வந்து அங்கே வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கல்வராயன் மலையில அப்படின்னு சொல்றீங்க. என்ன நீங்க வந்து சொல்ல வாரீங்க? நீங்க இதுல இருந்து என்ன தெரியுது மக்களுக்கு? மக்கள் மேல உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்கள் ஆள் இல்லை இங்க. அதான் இங்க பிரச்சனை. ஆண்டுன்னா இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா மீண்டும் மீண்டும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யார் நம்ம மேல அக்கறை இல்லாம அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்க வந்து வாக்கு செலுத்திட்டு வந்துடுறீங்க. இப்ப பாருங்க, தூ தூத்துக்குடியில இவங்க கனிமொழி அவர்கள் வந்து அதிகமான வாக்குகள் பெற்று வந்து வென்றுறாங்க. ஆனா அவங்க தான் சொன்னாங்க, இங்க தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. இளம் விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்படிலாம் சொன்னீங்களே, நீங்க வந்து உங்க ஆட்சி வந்துருச்சு, என்ன பண்ணீங்கன்னு கூட கேட்காத மக்கள் அழகா வந்து அவங்களுக்கே வாக்கு செலுத்தி நீங்க கொண்டாந்தீங்கன்னா அப்ப என்ன ஆகி போயிடும்னா, திரும்ப திரும்ப நம்ம எது செய்தாலும் இந்த மக்கள் வந்து நமக்கு தானே வாக்கு செலுத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இப்போ நம்ம பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் தங்கைகள் வந்து பல இடத்துல நின்னாங்க. அவங்களை வாக்கு செலுத்தினா அத்தனை பேருக்கும் வந்து நம்ம வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அதே சமயத்தில் வாக்கு செலுத்த வேண்டியது இந்த பிள்ளைகளுக்கு உங்களோட கடமைங்கிறதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல யார் நியாயமா இருக்கிறாங்க, நமக்காக யார் இருப்பாங்க, நம்ம பிள்ளை குட்டிகளை வந்து யார் வந்து சரியாக வழி நடத்துவாங்க, சமூகத்துக்கு வந்து யார் வந்து சரியாக வந்து வழி நடத்தி கொண்டு போய் சமூகத்தை வந்து சரியாக கொண்டு போய் அந்த இடத்துல சேர்ப்பாங்க வெற்றிகரமாக அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஏதோ வந்து நமக்கு ஒரு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மைய அப்பிட்டு நம்ம போய் ஓட்டை போட்டுட்டு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்துட்டா சரியாக வராது. இப்போதான் நடக்கும். இப்போ திருப்பி இன்னைக்கு வருவாங்க, பேசுவாங்க. அந்த அமைச்சரை நீ போய் அந்த இடத்துல என்னன்னு பாருன்னு கூட இந்த நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லணும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த அமைச்சர் வந்து முத்துசாமி அவர்கள் என்னதான் செய்கிறாங்க? மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து ஆக்டிவாக வந்து ஒரு நாலஞ்சு அமைச்சர்களை காட்டிட வேண்டியது, இவங்க தான் இருக்கிறாங்க, இவங்க தான் இருக்கிறாங்கன்னு. இப்போ அங்கே விக்கிரவாண்டி தொகுதியில் அங்கே வந்து இப்போ எத்தனை அமைச்சர்கள் வந்து பொறுப்பாளர்களாக போட்டிருக்கீங்க? ஒரே ஒரு ஆள் வந்து வெல்றதுக்காக, ஒரே ஒரு ஆள் ஒரு சீட்டு வெல்றதுக்காக அங்கே இடைத்தேர்தல் தான் நடக்குது. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ஆண்டுகள் சொல்ல முடியாது, ஒரு ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்குது அதில். அந்த ஒன்றரை ஆண்டுகளுக்காக இத்தனை அமைச்சர்களை போட்ட நீங்கள் கள்ளச்சாராயத்தை வந்து நம்ம தடுக்கணும், மதுவை வந்து நம்ம இருக்காம பண்ணணும், கஞ்சா இருக்கக்கூடாது, போதைப் பொருள் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியுமா முடியாதான்னா உறுதியாக முடியும். அப்போ நீங்கள் பேசுகிற பேச்சோட அது போயிடுது, காத்தோட போயிடுது அது. இப்போ உங்கள் கட்சிக்காரர்களுக்காக உங்கள் எம்எல்ஏ இருக்கிறாங்க, உங்களோட அதிகார வர்க்கத்தில் உள்ள அந்த ஒரு கட்சி பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரியாமல் அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு போய் அதிகாரிகளை சொன்னால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரிகள் வந்து யார்கிட்ட வந்து அந்த போய் சேர்க்கணுமோ அவங்கள்ட்ட போய் திருப்பி சேர்த்துருவாங்க. ஏன்னா அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியாது. நடவடிக்கை எடுத்துட்டா ஆளுங்க வச்சு அவங்கள வந்து எந்த அளவு வந்து படுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ அதிகாரிகள் மேலே மட்டும் வந்து பழியை போட்டு தப்பிக்காம அரசு வந்து இனிமேனாச்சும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை கொண்டு ஆட்சி நடத்தணும். உண்மையிலேயே வந்து தார்மீக பொறுப்பை நம்ம ஏற்றுக்கணும்.
எப்போதுமே ஒன்று தாங்க, தப்பு வந்து நம்ம வந்து நடந்துடுது, நமக்கு தெரியாமல் செய்திடுறோம் அப்படின்னா, ஆமாங்க நான் தவறு செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கிட்டா திருத்திக்க பார்க்கலன்னா மீண்டும் மீண்டும் வந்து அது தவறு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன், அந்த வார்த்தை வந்து சரியில்லாத வார்த்தை இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிய வருதுன்னா நான் உடனே வந்து எடிட் பண்ணிடணும், அல்லது வந்து நான் வந்து என் மனசுக்குள்ளே எப்பா இப்போல்லாம் பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி நான் மாற்றிருக்கணும். அப்படி இல்லை எல்லாம் சரிதாங்க, நான்லாம் ரொம்ப சரியாக தாங்க பேசுகிறேன் அப்படின்னு நான் என்னைக்கு நான் வந்து சொல்கிறேனோ அப்போ வந்து நான் திருப்பி திருப்பி அந்த தவறை நான் செய்கிறேன்னு அர்த்தம். இன்னைக்கு அரசு வந்து என்ன செய்யணும்னா, ஜி we Prakash சொன்ன மாதிரி, இங்கே தமிழக வெற்றி கழகம் Vijay சொன்ன மாதிரி, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி, இவர் அண்ணன் வந்து வேல்முருகன் அண்ணன் சொன்ன மாதிரி, உண்மையிலேயே இந்த அரசு வந்து தார்மீக பொறுப்பை வந்து தான் ஏற்றுக்கணும். அதிகாரிகள் மேலே தூக்கி பழிய போட்டுட்டு நவுந்துடக்கூடாது, அவன் தவறாக போயிடும். மக்கள் வந்து கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. விஷச்சாராயம்ங்கிறது தனியாலாம் கிடையாது. டாஸ்மாக்கில் குடித்தாலும் அது விஷம்தான். என்ன கொஞ்சம் நாலு இழுத்து சாவும், இது வந்து உடனே சாவுறோம். அதுக்குன்னு எல்லா டாஸ்மாக்லையும் குடிச்சு எல்லா சரக்குமே நாலு இழுத்துலாம் சாகணும்னு அவசியமும் இல்லை. அப்படியும் நடந்திருக்கான்னு பார்த்தா அப்படியும் இல்லை. தஞ்சாவூர்லாம் பார்த்தீங்கன்னா குடிச்சு செத்த நேரத்தில் இருந்துட்டாங்க, கேட்டால் வந்து சொல்லிட்டாங்க அதில் வந்து சைனட்லாம் கலந்துச்சு அப்படின்னு சொல்லிலாம் பேசுனாங்க. அப்போ இந்த மதுங்கிறத வந்து முழுவதுமே வந்து ஒழிச்சிடணும். அதே போல் வந்து தனி மனிதர்கள் ஒவ்வொருவருமே என்ன நினச்சிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மதுங்கிற அந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து ஒதுக்கிடணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி முன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆளுங்கட்சி தான் செய்யணும். இப்போ ஆளுங்கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் செய்யணும். இந்த ஆளுங்கட்சி சரியாக செய்யலை அப்படிங்கிறத நம்ம வந்து ரெண்டு மூணு ஆண்டுகளாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது சரியாக செய்யலை அப்படிங்கிறத தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் இதுக்கு வந்து வாக்கு செலுத்துற விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை சிறக்கணும்னா அதுக்கு என்ன வழியாக அதை நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் வந்து இப்படி போய் நீ வந்து அரசியல் பேசுறியப்பா அப்படின்னா உறுதியாக நான் சொல்கிறேன், நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்து சொல்கிறேன், இது போல நேரங்களில் தாங்க அரசியல் பேசணும். இது போல நேரங்களில் தான் அரசியல் பேசாமல் இப்போ தவிர்த்துட்டு போனோம்னா, அது இப்போ இவரு போனார் பாருங்க, கோவன் ஒருத்தவர் மூடு டாஸ்மாக மூடுன்னு சொல்லி பாட்டிட்டு இன்னைக்கு வந்து வாயை மூடிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. இன்னைக்கு பல புரட்சியாளர்கள் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்த வழி அப்படி. அண்ணன் சீமான் அவர்களோட கரத்தை வந்து வலுப்படுத்துங்க. அண்ணன் சீமான் சொன்னதை வந்து உறுதியை ஏற்றுக்கங்க. ஏன்னா வந்து அவர் சொன்னதான் சரி. அதிகாரிகள் மேலே பழியை போட்டுட்டு ஆளும் வர்க்கம், அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் தப்பிக்க கூடாதுங்கிறதான் என்னோட கருத்தாகவும் இருக்குது. இதே தான் உங்களோட கருத்தாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.